Welcome to Target Teams. தற்பொழுது இன்று TNPSC 2022 Group 2, Group 2A result, mains result வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த தேர்வில் விழுப்புரம் டார்கெட் ஸ்டடி சென்டரில் ப்ரிலிமினரி லெவலில் எக்ஸாமுக்கு பயின்ற தேர்வர்கள் சிலர் மெயின்ஸ் தேர்வில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஓடி, அதாவது நேர்முக தேர்வு பதவிக்கு ஆன்ஸ்கிரீன் வெரிஃபிகேஷனில் ஒரு தேர்வர் வந்திருக்கிறார். இவர் புதுக்கோட்டை தஞ்சாவூரை சேர்ந்தவர், ஆன்லைன் ஸ்டூடெண்ட் இவர். 2A on screen வெரிஃபிகேஷனில் நான் இன்டர்வியூவில் ஒரு தேர்வர் வந்திருக்கிறார். ஒரு ஐந்து தேர்வர்கள் இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறாங்க. ஆன்ஸ்கிரீன் வெரிஃபிகேஷன் பட்டியலில் இடம்பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் TARGETTEAMS VILLUPURAM சார்பாக. இந்த எக்ஸாமில் சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஆன்ஸ்கிரீன் வெரிஃபிகேஷனில் சில பேருக்கு reached the zone of consideration for the on screen verification நான் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும். ஸோ இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் அவங்க ரிஜிஸ்டர் நம்பரே கொடுத்துட்டாங்க அடுத்த ஆன்ஸ்கிரீன் வெரிஃபிகேஷனுக்கு. இதில் கொடுக்கல. உள்ளே போய் பார்த்தோம்னா நமக்கு நாட் ரீச்சுன்னு வருது, இல்லைனா ரீச்சுன்னு வந்துடும். அப்போ ரீச்சுன்னு வந்திருக்கிறவங்க 2.5 ரேஷியோவில் அவங்க கூப்பிட்டுருக்கிற தேர்வர்கள். அப்போ நன் ரீச்சுடு, not ரீச்சுடுன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து இப்போ இந்த தேர்வுக்கு தேர்வு போவதில்லை. ஸோ 5000 பணி, 6000 பணியிடம், 6000 பணியிடத்தில் 160 நம்ம இன்டர்வியூ போஸ்ட் போயிடுச்சுன்னா மீதி போஸ்ட்டு வந்து நான் இன்டர்வியூ ஃபில்லப் பண்ணப்படும். அப்போ அவங்க 2.5ன்னு கூப்பிட்டுருக்கிறதால கிட்டத்தட்ட ஒரு 15,000 பேரை கூப்பிட்ருக்குறாங்க ஆன் ஸ்க்ரீன் வெரிஃபிகேஷன். அடுத்தபடியாக ரேங்க் லிஸ்ட் வெளியிடுறப்போ மொதல் 5000 பேரில் வரவங்க தான், இந்த 6000 பேரில் வரவங்க தான் இந்த போஸ்ட் எடுக்க போகிறாங்க. அதனால் இந்த ஆன்ஸ்க்ரீன் வெரிஃபிகேஷனில் வராதவங்க, ரீச் not ரீச்சுன்னு வந்திருந்தாங்கன்னா அவங்க புக்கை எடுத்து அடுத்த தேர்வுக்கு தயாராகலாம். வரக்கூடிய Group 2, Group 4, Group 1 ஆகிய தேர்வுகளுக்கு அவர்கள் தயாராகலாம். ஸோ ஆன்ஸ்கிரீன் வெரிஃபிகேஷன் பட்டியலில் இடம்பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். TARGETTEAMS VILLUPURAM. TNPSC Group 1, Group 2, Group 4 VAO Pongal சிறப்பு சலுகை கட்டணத்தில் 10/1/2024லேருந்து ஜனவரி 21ஆம் தேதி வரைக்கும் இந்த சிறப்பு சலுகை கட்டணத்தில் அட்மிஷன் நடைபெறுகிறது. ஃபீஸ் டிடக்ஷன் கொடுக்கப்படும். 6 மாத ஒரு வருட பயிற்சி, தினசரி சனி ஞாயிறு விடுமுறை நாட்கள் பயிற்சி, கிளாஸ் அண்ட் டெஸ்ட் அட்மிஷன் நடைபெறுகிறது. தினசரி வகுப்பாக காலை 10 டு 1, மாலை 6 டு 8, சனி ஞாயிறு வகுப்பு காலை 9 டு 5 மணி, daily and weekend batch admission நடைபெறுகிறது. 6 to 12th target achievement test batch பார்த்தீங்கன்னா TNPSC Group 2, Group 4 VAO, TRB TET paper 1, paper 2 SGT, TNUSRB police, forest exam ஆகிய தேர்வு எதிர்க்கும் வகையில் கடந்த 7/1/2024இல் ஆறாம் வகுப்பு கணிதம், ஆறாம் வகுப்பு தமிழ், 6, 7, 8 இயற்பியல், 6 to 8 physics ஆகிய தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது ஆன்லைனாக சண்டே நேரடியாக காலை 9 டு 1 டெஸ்ட் பேட்ச் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் சண்டே நடக்கிற டெஸ்ட்டு ஆன்லைன் PDF டெஸ்ட்டாக நடத்தப்படும். இதற்கான அட்மிஷன் கோயிங் ஆன். வாருங்கள், வெற்றி இலக்கை நோக்கி சங்கமிப்போம்.